அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களே, இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். நமக்கு வந்து ரொம்ப வந்து எதுலேயுமே முன்னேற்றம் இல்லை, எதுலேயுமே சங்கடமாக இருக்கும், எதெடுத்தாலும் ஒரு பிரச்சனையாக இருக்கிறது என்று சொன்னால், பிரச்சனையாக இருக்கிறது அப்படின்னு சொன்னோம்னா, நாம் வந்து ஏதாவது ஒரு வழியில் வாழ்க்கையில் வந்து ஒரு மாற்றத்தை சந்திக்கணும். அடிப்படை காலத்திலிருந்தே வாழ்க்கையில் யோகம் இல்லாமலே நாம் இருப்பதற்கு இருக்கக்கூடாது. ஏதோ ஒரு காலத்தில் வந்து நல்லா இருந்தோம், ஒரு காலத்தில் கெட்டு போயிட்டோம். இந்த ரெண்டு ரேசியம் எப்பயும் இருக்கத்தான் செய்யும். ஆனால் நிரந்தரமாக ஒரு மனிதன் வந்து தன்னுடைய காலம் முழுக்க, அதாவது வந்து ரொம்பையும் மேலேயும் இல்லை ரொம்பையும் கீழே இல்லை, நடுத்தரமான ஒரு வாழ்க்கை வாழணும். தான் வாழ்ந்த காலத்தில் வந்து என்ன சொன்னான்னா, பிள்ளைகளுக்கு வந்து நம்முடைய பிள்ளைகளை வந்து என்ன சொன்னான்னா ஒரு சரியான கோணத்தில் வந்து சரிப்படுத்தி அவர்களுக்கு திருமணம் செய்து நாம் வந்து என்ன சொன்னான்னா, இது அவர்களுடைய வாழ்க்கையிலும் ஒரு வசந்தம். ஆணாக இருந்தால் நல்ல மாப்பிள்ளை, நல்ல பெண்ணு, பெண்ணாக இருந்தால் நல்ல மாப்பிள்ளை எல்லாம் பார்த்து கொடுத்து, ஒரு சிலர் சொல்லுவாங்க, சார் கல்யாணம் முடித்து கொடுத்தேன் மருமகன் வந்து சரியில்லை சார், சார் கல்யாணம் பண்ண சார் பொண்ணு கொஞ்சம் வந்து என்ன சொல்கிறான்னா எல்லாத்துக்கும் ஒத்து போக மாட்டேங்குது. இந்த சூழ்நிலை இல்லாமல் வந்து நமக்கு வருவதற்கு நம்மளுடைய ஜாதகத்தில் வந்து பலம் இருக்கிறதா அப்படிங்கிறத நீங்கள் பார்த்து ஆகணும். இது யாருக்கும் தெரியாது. எதுக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறேன்னா, ஜோதிடத்தை வந்து ஒரு ஏதோ என்னென்னையோ கொண்டு போகிறாங்க. ஆனால் உண்மையான பேசிக் இன்னும் வந்து யாரும் சொல்ல. இப்போ நான் ஒரு சில பேசிக்குகளை சொல்லிகிட்டே வருவேன். என்ன காரணம்னா, பாமரனும் படித்து தெரிந்து கொள்ளணும், பாமரனும் கஷ்டப்படாமல் இருப்பதற்கு. அப்போ ஒரு ஜாதகத்தில் ராசியிலேயோ அம்சத்திலேயோ சூரியனுக்கு 5ல் சந்திரன் இருக்கும், சந்திரனுக்கு 9ல் சூரியன் இருக்கும். இது ஒரு யோகம். இது ஒரு யோகம். இந்த யோகம் என்பது இது ஒரு ஆன்மீக யோகம். இது ஒரு ஆன்மீக யோகம்தான், வேறு மாதிரியான யோகம் கிடையாது. இந்த ஆன்மீக யோகம் வந்து நம்ம ஜாதகத்தில் இருக்கிறதா என்று பாருங்கள். இந்த யோகத்துக்கு இந்த யோகத்தைக்கு உண்டான யோகத்தை கொடுக்கின்ற தெய்வம் யார் என்று சொன்னால் சாட்சாத் காளி தேவி தான்.
இந்த உலகத்தில் வந்து ராகுவை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு சக்தியும் ராகுவின் மூலமாக ஏற்படக்கூடிய நன்மை தீமைகளையும் சமன் செய்து கொடுக்கக்கூடியவள் சாட்சாத் காளிதேவி தான், சிம்மவாகினி. அந்த சிம்மவாகினியை வந்து நாம் வந்து என்ன செய்யணும், நம்மளுடைய ஜாதகத்தில் அந்த அனுகிரகம் இருக்கிறதா என்று பார்க்க வேண்டும். அந்த அனுகிரகம் வந்து என்ன சொல்கிறான்னா, இருந்துச்சுன்னா நீங்கள் வச்சு கும்பிடலாம். அதற்குண்டான அந்த காளியோடைய வசிய மந்திரத்தை வந்து நீங்கள் தெரிந்து வைத்திருக்கணும். நிறைய பேர் வந்து என்ன சொல்கிறான்னா, எல்லாரும் ஆசைப்படுவது சகஜம்தான். யாரும் ஆசைப்படக்கூடாதுன்னு நான் சொல்லவே மாட்டேன். ஆசைப்படணும், எத்தனைக்கும் ஆசைப்படு, வேண்டான்னு சொல்லவே இல்லை. ஆனால் அதற்கு உண்டான உங்களுடைய உடம்பை நீங்கள் தயார் நிலைப்படுத்தும். ஒரு உடம்பு என்பது என்ன சொல்கிறான்னா, பிரபஞ்ச சக்தி வந்து நமக்கு கிடைக்கணும். அந்த பிரபஞ்ச சக்தி வந்து என்ன சொல்கிறான்னா, கிடைக்கணும்னா வந்து நம்ம உடம்பை தயார் நிலைப்படுத்தணும். அப்போ எந்த ஒரு மனிதனும் காளியை வசியம் பண்ணணும் அப்படின்னு வந்து நினைத்தான் என்று சொன்னால், அவன் ஜாதகத்தில் இருக்கிற அந்த அனுகிரகம் தான் அது தானாக வந்து ஒட்டும். நீங்கள் தேடியெல்லாம் போக வேண்டிய அவசியமே கிடையாது. நீங்கள் எங்கெங்கேயோ போய் தேடி போயிட்டுருக்கீங்க. என்னை பொறுத்தவரை என்னுடைய ஜாதகத்தில் அந்த அந்த அமைப்பு இருந்தது, அது தானாகத்தான் தேடி வந்தது. நான் வந்து எங்கேயுமே வந்து என்ன சொல்கிறேன், நான் வந்து ஒரு 32வது வயசில் வந்து எங்கேயும் போய் தேடி போகலை. எனக்கு வந்து அந்த ஆதிபத்தியத்தை வந்து தொட்டு காட்டியவர் என்னுடைய குருநாதர். என்னுடைய ஜாதகத்தில் வந்து சூரியனுக்கு 5ல் சந்திரன், அம்சத்திலே சூரியனுக்கு 5ல் சந்திரன். அப்போ சூரியனுக்கு 5ல் சந்திரன் இருக்கும்போது அவர் சொன்னார் வந்து, உன்னுடைய ஜாதகத்தில் வந்து நீ காளியை வழிபாடு பண்ண வேண்டிய யோகம் இருக்கிறது, அதை நீ வழிபாடு பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொன்னான்னா, அவர் வந்து அமாவாசை தோஷத்தில் போய் பிறந்தவர். எங்களுடைய குருநாதர் வந்து என்ன சொன்னால், பங்குனி மாதம் அமாவாசையில் போய் பிறந்தவர். அவருக்கும் என்ன சொன்னான்னா, அந்த காளியை வச்சு கும்பிட வேண்டிய ஒரு அனுக்கிரகம் இருந்தது. அப்போ அவர் எந்த ஆதிபத்தியமுடைய தெய்வத்தை கும்பிட்டார் என்று சொன்னால், சோட்டானிக்கரை பகவதியை கும்பிட்டார். அப்போ சோட்டானிக்கரை பகவதி கும்பிட்ட உடனே என்ன சொன்னான்னா, அவர் ஜோதிடம் சொன்னார்னா கொஞ்சம் நல்லா வந்து என்ன சொன்னார்னா, ரொம்ப தெளிவாக சொல்லக்கூடிய ஆள், சில விஷயங்களை வந்து ரொம்ப நல்லா அழகாக சொல்லக்கூடிய. அவர்கிட்ட நான் 3 வருஷம் படித்தேன். 3 வருஷம் படிச்சுட்டு தான் இந்த மாதிரி ஆச்சு. அப்போ வந்து என்ன சொன்னேன்னா, அந்த உங்களுடைய ஜாதகத்தில் இந்த ஒரு யோகம் என்பது புனிதமானது. இது யார் சேர்த்து வச்சுட்டு போனோம் தெரியுமா? நீங்கள் யாரும் சேர்க்கலை. உங்களுடைய முன்னோர்களில் ஒருவர் வந்து என்ன சொன்னான்னா வந்து, ஆன்மீகம், மாந்திரிகம், ஜோதிடம், தெய்வ தொண்டு புரிந்தவராக இருந்திருப்பார்கள். அந்த இருந்துட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, அவர்கள் வந்து அதை இப்போ என்னுடைய காலத்தில் வந்து நான் கும்பிடுகிறேன் என்று சொன்னால், அடுத்த ஜென்ரேஷன் வந்து இதை கும்பிடுமா கும்பிடாதா அப்படிங்கிறதுக்கு நான் உத்தரவாதம் சொல்ல முடியாது.
உத்தரவாதம் சொல்ல முடியாது. அந்த உத்தரவாதத்தை வந்து என்ன சொல்கிறான்னா, குழந்தைகளில் யாராவது ஒருவர் வந்து அதை ஆண் வாரிசு கும்பிட்டா தான் நல்லது. பெண் வாரிசுக்கு வந்து ஒர்க் அவுட் ஆகாது. பெண் வாரிசு வந்து அதை வந்து செயல்படுத்த முடியாது. ஏன்னா அது அதோடைய உள்ள அர்த்தங்கள் வந்து என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் கும்பிட்டு போய் சில பேர் என்ன சொன்னாங்கன்னா, ஒருத்தர் வாங்கிட்டு போகிறாரு, அதுக்கான அனுகிரகம் இருக்கிறது. ஆனால் என்ன சொன்னான்னா, இப்படி இப்படி மந்திரத்தை சொல்லிவிட்டு மறுநாள் வந்து என்ன சொன்னால் கோடி ரூபா வருமானு பார்க்குறாரு. அப்படிலாம் இருக்கக்கூடாது. உனக்கு அந்த அனுகிரகம் இருக்குங்கிறத வந்து நீ தெரிந்து வந்து சக்கரம் வாங்கி அதற்கு உண்டான காளியோடைய சிலைகளை வந்து என்ன சொன்னான்னா நீ வாங்கிட்டு போகிறாய் என்று சொன்னால், நீ பவர் ப்ரே பண்ணிக்கிட்டே இருக்கணும். எனக்கு 108 நாளைக்குள்ளே நடக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த அம்மாட்ட நீ கேட்க முடியாது. 108 நாளில் நடக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்க முடியாது. அது வந்து உனக்கு அந்த அனுகிரகம் இருக்க போய் தானே வந்து அந்த சக்கரமும் அந்த சிலையும் கிடைச்சிருக்குது. அப்போ நாம் வந்து என்ன சொல்கிறோம், நாம் கும்பிடுவதை கும்பிட்டு கொண்டே இருக்கணும். இல்லை எனக்கு வந்து எதுவுமே நடக்கலை அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒருத்தன் சொன்னான்னா அவன் வந்து இன்னும் வந்து என்ன சொன்னான்னா பேராசைப்படுகிறான் என்று அர்த்தம். நாங்களாம் அந்த நிலைமையிலிருந்து வந்து வந்து என்ன சொன்னான்னா என்றைக்குமே வந்து என்ன சொன்னா வருவது வரும். ஏன்னா அதுதான் நமக்கு வந்து வழிநடத்தக்கூடிய தெய்வமாக நம்ம இன்றைக்கி வரைக்கும் வச்சு அதிதேவதையாகவே வச்சு கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம். அப்போ எந்த ஒரு மனிதனுடைய ஜாதகத்திலும் சூரியனுக்கு 5இல் சந்திரனோ, சந்திரனுக்கு 9இல் சூரியனோ, அதாவது கோணம் ஏறணும். சூரியனுக்கோ சந்திரனுக்கோ இந்த ரெண்டு பேரும் கோணம் ஏறணும். மற்ற நேர் எதிர்கேந்திரம் அதற்கெல்லாம் வந்து என்ன சொல்கிறேன்னா நோ சான்ஸ், ஒன்லி கோணம். இந்த கோணம் ஏறுகின்ற ஒரு தன்மையை வந்து வைத்து அது ராசியில் இருந்தாலும் சரி தான், அம்சத்தில் இருந்தாலும் சரி தான், அவர்களுக்கு அந்த அனுகிரகம் கிடைக்கும், அந்த மந்திரம் கிடைக்கும். ஆனால் ஒரு யோகமான வாழ்வு வாழ்வதற்குண்டான வாய்ப்பு கண்டிப்பாக உண்டு. யோகத்தை வந்து அள்ளி ஆச்சு, அதாவது என்ன சொன்னேன்னா சாதாரணமாக கொடுக்காது, பிச்சுக்கிட்டு கொடுக்கும். நீங்கள் எல்லோரும் நினச்சிட்டு இருக்கீங்க, நீங்கள் வந்து அந்த ஒரு ஆதிபத்தியத்தை வந்து முதல்ல தவறாக பயன்படுத்தக்கூடாது. அதாவது எதையுமே ஒரு ஜோதிடம் படித்தவங்க, ஒரு ஆன்மீகத்தில் இருக்கிறவங்க, நமக்கு ஒரு மாந்திரகம் தெரியும், மந்திரம் தெரியும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறவங்கெல்லாம் நியாயமான ஒரு கட்டுக்கோப்பு இருக்கணும். அந்த நியாயமான கட்டுக்கோப்புக்குள்ளே இருக்கணும். தப்பான வழிகளுக்கு நீங்கள் அதை யூஸ் பண்ணீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நீங்கள் எய்த அம்பு உங்களை வந்து என்ன சொன்னாலும் உங்கள் கண்ணு முன்னாலே குத்தி கிழிச்சிரும். இதெல்லாம் நிறைய பேர் வந்து செஞ்சுட்டு என்ன சொன்னான்னா வெளியே சொல்ல முடியாமல் தன்னுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை சிறப்பு இல்லாமல் இருக்குது. அதனால் அப்படி யாரும் போகக்கூடாது. ஒரு பொருள் கிடைத்து விட்டதா அது நமக்கு சொந்தமானது, அது சொந்தமானது அப்படின்னு சொல்லி வரும்போது அதை ரெகுலராக நீங்கள் வந்து கும்பிட்டுக்கிட்டே இருக்கணும். ரெகுலராக கும்பிட்டுக்கிட்டே இருக்கணும். ரெகுலராக கும்பிட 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 அந்த இப்போ முன்னோர்கள் விட்டு விட்டு போன இலக்கு வரைக்கும் வந்து என்ன சொன்னால் நம்ம தொட்டுட்டோம்னா வந்து அங்கிட்டு ஒரு வயர் கிடக்குது, ஒரு வயர் வந்து கட்டாயிருச்சு. அது connectivity of God, connectivity of காடோடைய wire வந்து நமக்கு கட்டாயிருச்சு. ஏன்னா அடுத்த ஜென்ரேஷனில் கும்பிட்டு வந்தவர்கள் அதை டிஸ்கண்டினியூ பண்ணிட்டாங்க. டிஸ்கண்டினியூ பண்ண பிறகு என்ன சொல்கிறாங்கன்னா, அடுத்து வந்தவர்களுக்கு ஏதாவது ஒரு தலைமுறைக்கு அடுத்து ரெண்டு தலைமுறைக்கு அடுத்தோ அந்த ஜாதகத்தில் வந்து இந்த சூரியனுக்கு 5இல் சந்திரனுக்கு 9இல் சூரியன் இருக்கின்ற அமைப்பு வந்து வந்து விழுகுது அப்படின்னாலே இவர்கள் இந்த ஜாதகருக்கு வந்து அதை கும்பிட வேண்டிய விதி வந்துருச்சு. அப்போ விதி வரும்போது என்ன செய்யணும்னா உடனே எடுத்து வச்ச உடனே வேலை செய்யாது. அதை என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த வயரோடு இவருடைய மந்திர சக்தியும் இவர் வைத்து கும்பிடுகின்ற அந்த தெய்வத்தோடைய அனுகிரகம் வந்து அதில் போய் கனெக்ஷன் ஆகும், ஆயிரும். ஆனால் பொறுமை இல்லாத காரணத்தினால் நிறையா பேர் என்ன சொல்கிறான்னா, வந்தவொடனே என்ன சார், நேற்று அவன் வந்து ஒரு தவறு பண்ணியிருப்பான், அதுக்கு இன்றைக்கி ரேட்டிவேஷன் பண்ணி கேட்பான். எப்பயுமே ஒன்று நினச்சிடும், ஜோதிடரிடம் போனால் நேற்று நான் ஒருத்தன்ட்ட கடன் கொடுத்தேன், கடன் கொடுக்கும்போது யாரையும் கேட்டு நீ கொடுக்குறதே கிடையாது, இப்போ வந்து அந்த கடன் வரணும் அப்படிங்க, அது வராது. எப்பயுமே கொடுத்த கடன் திருப்பி வருவதற்குண்டான வாய்ப்புகள் வந்து என்ன சொன்னான்னா, உன்னுடைய மைனஸை நினச்சி தான் வந்து என்ன சொன்னான்னா உயிரோடே இருப்பான். ஒரு 10 லட்சமோ 20 லட்சமோ ஒரு கோடி ரூபாயை உன்ட்ட வாங்கியிருப்பான்னாலும் அப்போ உன்னுடைய நிலமை தெரிஞ்சு தான் வாங்கியிருப்பான். இவன் ஒரு பெரிய கொம்பம் கிடையாது, இவனுக்கு ஆப்படிச்சிடணும்னு நினச்சி தான் வாங்கியிருப்பான். இல்லை அவனுக்கு வந்து நீ தூக்கி போட்டு அடித்தாலும் அவன்கிட்ட 10 பைசா இருக்காது. அப்போ நாம் வந்து அதை வந்து கடைசியில் வந்து ஒரு ரேட்டிஃபிகேஷனுக்கு திரும்பவும் நல்லா இருக்கிறதுக்கு உண்டான ஒரு வழி பண்ண போகும்போது, ஐயா நான் இத்தனை லட்ச ரூபா ஒருத்தனுக்கு கடன் கொடுத்தேன், அதை வாங்கணும், எப்படி வாங்குவோம்? அப்போ இன்றைக்கி வந்தவனுக்கு ஒரு பொதி ஏற்றி வைக்கிறது. பொதி ஏற்றி வைக்கிறவங்க என்ன செய்யும்? ஜோதிடர் என்ன செய்வார்? சரி நீ கும்பிடு வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. யாருமே என்ன செய்வாங்க? வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஜோதிடரிடம் வந்து ஒரு விஷயம், நெக்காப்த பூ மட்டும் ஏதாவது பண்ணுங்க, ஏதாவது பண்ணுங்க, ஏதாவது பண்ணுங்க. அவன் என்ன பண்ணுவான்? அவர்களே ஒரு 10 ரூபா கிடைக்குமா அப்படின்னு உட்காந்துருக்கிறவங்க, நீங்கள் போய் வந்து என்ன சொன்னான்னா, அந்த ஒரு சூழ்நிலையை உங்களுடைய சூழ்நிலைகளை போய் வந்து அவர்கள்ட்ட வந்து ஒரு இரிட்டேஷன் கொடுக்குங்க. சரி இன்றைக்கி யாரும் வரல, இந்த ஆள் ஒரு 10 ரூபா கொடுப்பான், சரி ஏதோ நம்ம வந்து ஆன்மீக ரீதியாக சரி பண்ணுவோம். நடந்தால் அவங்களுக்கு தெரியும் இந்த கேஸை தொட்டால் நடக்கும், இல்லைன்னா நடக்காதுன்னு தெரியாமல். நீங்கள் மருத்துவத்துறைக்கும் போங்க, நீங்கள் கொண்டு ஒரு பேஷண்ட்டை வந்து அட்மிஷன் பண்ணுறீங்க ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில், அவர்களுக்கு செக் பண்ணி பார்த்து அவங்க ஒரு ஸ்கேன் ரிப்போர்ட் எடுத்து எல்லாம் பார்த்து இது தேரும் தேராதுன்னு அவங்களுக்கு தெரியும். ஆனால் அவர்களுக்கு படித்த அந்த கல்வி இருக்குது பார்த்தீங்களா, அந்த கல்வியும் அந்த நம்பிக்கையும் ஒரு கால் இறக்காமல் காப்பாற்றி விடுவோம் என்று சொல்லக்கூடிய நம்பிக்கை. நீங்கள் என்ன நினைப்பீங்க? ஐயோ பிழைச்சிக்கிட்டோம் அப்படின்னு நினைப்பீங்க. இந்த ரெண்டு பேருமே வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நீ ஒரே நோக்கத்தில் தான் போனீங்க. ஆனால் ஃபெயிலியர் ஆன உடனே என்ன சொல்கிறான்னா, சமீபத்தில் ஒரு லேடி வந்து என்ன சொல்கிறான்னா, ரொம்ப வந்து என்ன சொன்னானே, சரி ரப் அண்ட் டப்பு, ரப் அண்ட் டப்புலாம் வந்து என்ன சொல்கிறாங்க, ரப் அண்ட் டப்பாக வாயை வச்சு பேசிக்கிட்டு என்ன பண்ணிட முடியும்?
கேன்சர்னு வந்துருச்சு, கேன்சர்னு வந்துச்சுன்னா இறப்புன்னு தெரிஞ்சு வச்சு, இறப்புன்னு தெரிஞ்சு வச்சுன்னா என்ன செஞ்சுருக்கணும்? நோய்க்கு வந்து டாக்டர்கிட்ட பார்க்க போகும்போது ஜோதிடரிடம் போய் பார்க்கணும். ரெண்டையும் அங்கே நோய்க்கு பார்க்கணும், இங்கே பேய்க்கு பார்க்கணும். இறக்க போகிற வந்து ஒரு மாதத்துக்கு முன்னாடி வந்து ஜோசியர் போய் ஏதாவது பண்ணுங்க ஏதாவது பண்ணுங்கன்னா அன்றைக்கி அவருக்கு வழி இல்லை. அவர் என்ன சரிப்பார், சரி இவ்வளோ கொடுங்க, என்னால் முடிஞ்ச வரைக்கும் வந்து என்ன சொன்னான்னா கூட கொஞ்சம் காலத்தை தள்ளி போடலாம் அப்படின்னு அவர் சொன்னது உண்மைதான். அதுக்கடுத்து வந்து என்ன சொன்ன, அந்த மாதிரி இறந்து போச்சு அப்படின்னு சொன்ன உடனே அந்த 2 வருஷமாக பார்த்த டாக்டர்லாம் விட்டுட்டாங்க. அதில் வந்து பல லட்சங்களை செலவழிச்சிருப்பாங்க. நமக்கு கொடுத்த வந்து என்ன சொன்னான்னா வந்து ஒரு 20,000 25,000 வந்து என்ன சொன்னான்னா, இதனால் ஜோதிடமே போய், ஜோதிடம் இல்லை, ஜோதிடம் அப்படியாக்கும், ஜோதிடம் இப்படியாக்கும், நீ இப்படியாக்கும் அப்படியாக்கும்னு சொல்லி சொல்லித்தான் வந்து என்ன சொல்கிறான்னா, என்னைக்கு வந்து என்ன சொல்கிறான்னா நம்பிக்கை வைப்போம். நம்பிக்கை தான். நாம் இருப்போம் என்று நினைத்து கொண்டு தான் இருக்கிறோம், இறப்போம் என்று நினைத்து கொண்டெல்லாம் இருப்பதெல்லாம் கிடையாது. அப்போ இருப்போம் என்று நினைத்து கொண்டிருக்கிற நாம் இறப்போம் என்று நினைப்பதே கிடையாது. வந்துவிட்டால் என்ன பண்ண முடியும்? Thank God, அவ்வளோதான், எனக்கு இவ்வளோதான் விதியை கொடுத்தாயா, ரைட். அடுத்த சந்ததிக்கு வந்து என்ன சொல்கிறாருன்னா வந்து நல்ல புத்திகளை கொடுத்து நான் இருந்த மாதிரி என்னுடைய குடும்பத்தை வழி நடத்து என்று சொல்லி கடவுளுக்கு சல்யூட் அடித்து என்ன சொன்னால் அந்த உயிரை போக்கணும். அவன்தான் ஆன்மீகத்துக்கு லாயக்கு. ஜோதிடரை வையிறது, சாமியை வையிறது, அது பிடிக்கலைங்க இது பிடிக்கலைங்கிறது, இது பிடிக்கிறேன்னு சொன்னவெல்லாம் கொத்துங்கொலையோட எவனும் வாழ்ந்ததாக சரித்திரமே கிடையாது. எனக்கெல்லாம் வந்து என்ன சொன்னான்னா, நிறையா மக்கள் வந்து என்ன சொன்னான்னா, ஜோதிடம் என்பதை வந்து என்ன சொன்னான்னா உங்களுக்கு தேவைகளுக்கு பயன்படுத்தி வரும்போது 1 மணி நேரம் பேசுறது, 1.5 மணி நேரம் பேசுறது, காரியம் ஃபெயில் ஆகிருக்கு போனவுடனே என்ன சொல்கிறான்னா வந்து எனக்கு அது பிடிக்கல இது பிடிக்கலைங்கிறது. இதே பேசின அந்த லேடி இந்த வீடியோவை பார்க்கும். வாழ்க்கையில் என்னைக்கு வந்து என்ன சொன்னான்னா ஒரே ஒரு விஷயம் சொல்லும், ஜோதிடரிடம் உங்களுடைய ஜாதகத்தை கொடுத்து மாட்டிக்கிடாதீங்க. ஆமாம், உனக்கு ஒரு ஆப் இருக்கும்ல, இன்னைக்கு வந்து படக்குன்னு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பேசிவிடலாம். இறப்பு என்பது எல்லாருடைய வாழ்க்கையில் வர்றது தான். அது என்ன புதுசாக வந்துருச்சு? யார் வீட்லேயும் எவனுமே சாகவே இல்லையா? எல்லார் வீட்லேயும் சாவு இருக்கத்தான் செய்யுது. எனக்கு தெரிஞ்சு என்னுடைய வாழ்க்கையில் வந்து இந்த வயசில் 3 இறப்பு பார்த்தேன். எங்கள் அப்பா, எங்கள் அக்கா, எங்கள் அம்மா. நான் செத்தா போயிட்டேன் சொல்லுங்கள் பார்ப்போம். அப்போ யார் ஒரு இழிச்சர் மருத்துவத்துறையில் போய் என்ன சொன்னான்னா, கடைசியில் வந்து என்ன சொன்னான்னா, அவங்க வந்து என்ன சொன்னால் ஒரு பெரிய பில்லை போட்டு என்ன சொல்கிறான்னா வந்து அவங்கள போய் இவங்க வந்து என்ன சொன்னான்னா அப்படியே கட்டிட்டு வராங்க. ஆன்மீகத்தில் இருக்கிற இந்த ஜோதிடரை தயவு செய்து யாரும் திட்டாதீர்கள்.
திட்டக்கூடாது. அவங்ககிட்ட நீங்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து எவ்வளவு மென்மையாக போய் ஐயா சொல்லுங்க ஐயா, இதே டாக்டர்கிட்ட போய் சொல்லுங்க ஐயா ஒள்ளுங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு சேரை போட்டு உட்கார விடுவாங்களா அவங்கள? இல்லை உட்கார விடுவாங்களான்னு கேட்கேன். எவனும் உட்கார விட மாட்டான். உன் பதவி கிதவி எல்லாம் வந்து அங்கே போயாச்சுன்னா அவன் என்ன சொல்கிறான், ஒரு ஊசி வச்சுருக்காங்க. டாக்டர்களுடைய உண்மையான சொருவம் தெரியுமா உங்களுக்கு? நல்லா இருக்கிற வரைக்கும் டாக்டர். அவர்களை நீங்கள் பகைச்சிட்டீங்கன்னா ஊசியில் வந்து கூட கொஞ்சம் மருந்து ஏற்றுனா போயிடும். வைத்தியம் என்ன செய்வான்? வைத்தியனுக்கு ஒரு சாஸ்திரம் இருக்கு இல்லையா? வைத்தியனுக்கு என்ன சாஸ்திரம் இருக்குது? 10 கொலை பண்ணவன் தான் வைத்தியன். ஆமாம், அவன் எத்தனை எத்தனை கொலை பண்ணியிருப்பான், எத்தனை இது வந்து என்ன சொல்லிருக்கு, எத்தனை ட்ரீட்மெண்ட் பார்த்து என்ன சொன்னான்னா 4 இது செத்துருக்கும், 8 இதை பிழைக்க வச்சுருப்பான், பிற 4 இது சாகும். இதுதான் வைத்தியர். அவரிடையும் போய் வந்து என்ன சொன்னான்னா வந்து சண்டை போடுவது, ஜோதிடரிடம் சண்டை போடுவது, குலதெய்வம் கோயில் போய் சண்டை போடுவான் சில பேர். சாமி எனக்கு ஒன்றுமே நடந்தலை. அவன் ஆடுறவனே வந்து என்ன சொன்னான்னா அருள் எவ்வளோ நேரம் நிற்குதுன்னு அவனுக்கே தெரியாது. இதெல்லாம் உண்மை. அவனுக்கு அருள் எவ்வளோ நேரம் நிற்குன்னு யாருக்கு தெரியும்? அவன் பாடு சொல்லிகிட்டே இருப்பான், இவன் போய் கேட்டுக்கிட்டே இருப்பான். அதனால் யாரும் இதை ஏன் சொல்கிறேன்னா, நமக்கு தேவையான போது வந்து இந்த வாய் எவ்வளவு இனிமையாக பேசுகிறதோ, ஒரு தோல்வி வந்த பிறகும் அதே வாய் இனிமையாக கூட பேச வேண்டாம், அமைதியான முறையில் இருக்கணும். அப்போ தான் கடவுள் பார்ப்பார், பரவாயில்ல, ஒரு நம்பிக்கையோடு ஒரு இதில் இறங்கி ஒரு செயலில் தோற்று அப்பையும் அமைதி காக்கின்ற ஒரு மனிதனை தான் நேசிப்பார். நேசிப்பார். அவர் நேசிக்கிற ஆள்களே வேற யாருமே கிடையாது. நம்பிக்கையோடு, தெய்வ நம்பிக்கையோடு இருந்து அவர்கள் தோற்று போய் திரும்பவும் கடவுளை குறை சொல்லாமல் திரும்பவும் அந்த பக்தியை காட்டுகின்ற ஒரு மனிதனைத்தான் கடவுளுக்கு பிடிக்கும். அதனால் யாரும் குறை சொன்னதுனால ஜெயிக்கலாம் முடியாது. அதனால் உங்களுடைய ஜாதகத்தில் சூரியனுக்கு 5இல் சந்திரன், சந்திரனுக்கு 9இல் சூரியன் இருந்தால் நீங்கள் ஒரு யோகசாலி. அந்த யோகத்தை வெளிக்கொண்டு வருவதற்கு காளி வசிய சக்கரம் என்பது ஒன்று உண்டு. அது இன்றைக்கி இருக்குது, வெளி உலகத்துக்கு வரவே இல்லை. வெளி உலகத்துக்கு ஏன் வரமாட்டேங்க அப்படின்னா, உள்நோக்கி நிறையா பயணங்கள் பண்ணணும். அப்போ உள்நோக்கி நிறையா பயணங்கள் பண்ணும்போது என்ன நடக்கும் அப்படின்னா வந்து என்ன சார், நிறையா கருத்துக்களை தேடி எடுக்கலாம்.
நம்ம மக்களுக்கு வந்து என்ன சொன்னால் உட்காந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து படிக்கிறதுக்கெல்லாம் முடியாது, எங்கேயாவது இருந்து என்ன செய்ய யாராவது கொண்டாந்து கொடுத்துடணுமா. நீங்கள் தேடி எடுத்து அதை பிரயோகம் பண்ணினீர்கள் என்று சொன்னால் அது நமக்கு கிடைச்ச புதையல் மாதிரி. நீங்கள் தேடி எடுக்காமல் இன்னொருத்தர் எடுத்து கொடுத்த நிலக்கடலை தின்னீங்கன்னு வைங்க, அது என்னதான் இருந்தாலும் வேல்யூஷன் கம்மி. நீங்கள் தேடணும், நீங்கள் எடுக்கணும், நீங்கள் அதை பயன்படுத்தணும், நீங்கள் வெற்றி பெறணும். அப்போ இந்த காளி வசிய சக்கரம் காளியோடைய ஒரு 4 இன்ச்சு உயரமுடைய வார்ப்பில் செய்யப்பட்ட சிலை நம்மளுடைய அலுவலகத்தில் கிடைக்கும். உங்களுடைய இந்த நீங்களே பார்த்துக்கணும், உங்கள் ஜாதகத்தில் சூரியனுக்கு 5இல் சந்திரன் இருக்கிறதா, அம்சத்தில் சூரியனுக்கு 5இல் சந்திரன் இருக்கிறதா, சூரியனுக்கு 9இல் சந்திரன் இருக்கிறதா அப்படிங்கிறத பாருங்கள். பார்த்துட்டு இருந்தால் எங்கள் அலுவலகத்துக்கு தொடர்பு கொள்ளுங்கள், இல்லைன்னா நேராக வாங்க, வந்து வந்தனசா வாங்கிட்டு போங்க. கண்டிப்பாக உங்களுடைய காலத்தில் வந்து நீங்கள் பெரிய ஒரு யோகசாலியாக மாறுவீர்கள் என்பது தெரியும். ஏன்னா எனக்கு என்னுடைய குருநாதர் காட்டி கொடுத்தார். நான் இந்த ஜோதிடத்தை தொட்டு 25லிருந்து 27 வருஷம் ஆகுது. ஆனால் இந்த ஜோதிடத்தை தொட்ட பிறகு ஒரு பையனே பிறந்தான். ஜோதிடத்தால் எனக்கு அதில் சக்ஸஸ் பண்ண முடிஞ்சது. அது அந்த நட்சத்திரங்கள் வந்து நம்ம இந்த ஆன்மீகத்துக்குள்ளே போன பிறகு நமக்கு எந்த நட்சத்திரத்தில் குழந்தைகள் பிறந்தால் அது வந்து ஒரு பெரிய அந்த குழந்தை வளர வளர நம்ம ஒரு வெற்றியாளனாக மாற முடியும் என்பதற்கு நான்லாம் அதை அனுபவிச்சுட்டு இன்னமும் அனுபவிச்சுட்ருக்கேன். அதெல்லாம் வந்து குறைவெல்லாம் கிடையாது. அதனால் நீங்கள் உங்களுடைய ஜாதகத்தில் சூரியனுக்கு 5இல் சந்திரன், சந்திரனுக்கு 9இல் சூரியன், இப்படி ஒரு அமைப்பு இருந்தால், அது அம்சத்திலும் இருந்தால் நீங்கள் தயவுசெய்து என்ன சொன்ன என்னை தொடர்பு கொள்ளலாம். உங்கள் ஜாதகத்தை கொண்டு வாங்க, உடனே ரெடி பண்ணி கொடுக்கப்படும். ஆனால் கண்டிப்பாக காசு வேணும். என்ன சார் காசு காசு, இந்த உலகத்தில் காசு இல்லாமல் ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. காசு இல்லாமல் ஒன்றுமே பண்ண முடியாது. சொல்லலாம், தர்மம் பண்ணணும், தர்மம் பண்ணணும், எல்லாருக்கும் நல்லது பண்ணணும், எல்லாருக்கும் வழிகாட்டணும், எல்லாம் செய்யணும். ஆனால் எப்பயுமே ஆன்மீகம் ஜோதிடம் வந்து ஓசிக்காக செய்ய முடியாது. நம்மளுடைய நமக்கு வந்து வந்தோடனே சொல்லுவாங்க, நான் ரொம்ப ஏழை கஷ்டப்பட்டவன் அப்படிலாம் சொல்லுவாங்க. இது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. ஒரு போலீஸ்க்கு போகிறோம், ஒரு சென்டிமீட்டர் கம்மியாக இருந்தாலும் என்ன சொன்னால் நம்ம எவ்வளோ பெரிய ஏழையாக இருந்தாலும் அந்த அளவு உயரம் சரியில்லைன்னா மிலிட்ரிலையும் போலீஸ்லையும் எடுக்க மாட்டாங்க. நீங்கள் ஒரு பாடியில் வந்து என்ன சொல்லணும்னா, பாடியில் கூட வந்து என்ன சொன்னோன்னா ஒரு சென்டிமீட்டர் கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிடுவான். ஆனால் உயரத்தில் வந்து கம்மியாக இருந்து உங்களுக்கு போலீஸில் எடுக்க மாட்டான். ஏன்னா சில ரூல்ஸை வந்து ஆன்மீகம் என்பது ஒரு சட்டத்திட்ட கோட்பாடுகளுக்கு உட்பட்டது. எந்த நேரத்தில் எந்த மந்திரத்தை சொல்ல வேண்டும் என்று ஒரு விதியை உங்களுக்கெல்லாம் சொல்லி கொடுத்துட்டோம்னா பணம் அறிவு போல கொட்டும். ஆனால் நீங்கள் வந்து அந்த மாதிரி வாங்குறதுக்கெல்லாம் அனுகிரகம் உள்ளவர்களா?
கிடையாது. மூணு விதமான தந்திரங்கள் இருக்கிறது. மூணு விதமான தந்திரம், மூணு விதமான மந்திரம். இதை ஒருத்தன் பிரயோகம் பண்ணிட்டு வந்துட்டான்னா அப்படி டக்குன்னு வந்து ஒருத்தர் அனுப்பும், ஜிபேயில் போட்டு விட்ருவாங்க, நம்ம எடுத்துக்கலாம். இப்படி ஜோதிடத்தில் இருக்கிறதா? அந்த அளவுக்கு நீ வந்து என்ன சொல்கிறான்னா, கறி சாப்பிடக்கூடாது, தண்ணி அடிக்கக்கூடாது, பீடி குடிக்கக்கூடாது, இதெல்லாம் செய்யக்கூடாது. இதெல்லாம் செய்யாமல் இருந்து வாழ்க்கையில் 100 ரூபா வந்துச்சுன்னா வந்து என்ன சொன்ன, ஒரு 500 ரூபா பாக்கெட்டில் இருக்குன்னா அந்த மாதிரி வந்து என்ன சொன்ன, ரெக்க வெட்டி பறக்கலாம் கூடாது, இருக்கிறதே தெரியக்கூடாது, இருக்கிறதே தெரியக்கூடாது. அந்த மாதிரி வாழ்ந்தால் தெய்வம் உங்களை நேசிக்கும். வந்தால் பண்ணிட்டேன்னு வைங்க, உங்களை நேசிக்கலாம் நேசிக்காத. அதற்கு தெய்வத்திற்கு வந்து சரியான ஆட்கள் இன்னும் வந்து என்ன சொல்கிறான்னா, தெய்வத்தை வந்து நேசிக்கின்ற மனிதர்கள் நிறைய பேர் இருக்காங்க. தெய்வம் இன்னைக்கு வரைக்கும் வந்து என்ன சொன்னா உண்மையான மனிதர்களுக்கு கை தூக்கி விட்டு கொண்டே இருக்கிறது. இதெல்லாம் நாங்கள் உதாரணம். ஏன்னா கலங்கவே மாட்டேன், அதுதானே உருவாக்குச்சு, அதை நம்பியாச்சு, அவ்வளோதான் முடிஞ்சு வச்சு அப்படின்ட்டு போயிட்டே இருக்கலாம். அதனால் இது ஒரு யோகமானது. இது உங்களுக்கு குழந்தைகளுக்கு இருந்தாலும் உங்கள் ஜாதகத்தில் மட்டும்தான் இருக்கணும் இல்லை, உங்கள் குழந்தைகளுக்கு இருக்கா, மனைவிக்கு இருக்கா, உங்கள் 2 பிள்ளைகள் ஏதாவது ஒரு பிள்ளைக்கு இருக்கா, தாராளமாக வாங்க. கண்டிப்பாக வந்து எண்ணி ஒரு வருடத்திற்குள் ஒரு வளர்ச்சியை அடைவதற்கு அந்த தெய்வம் காளிதேவி உங்களுக்கு அனுக்கிரகம் இருந்தால் அதற்குண்டான வசிய சக்கரமும் அதற்குண்டான வார்ப்பில் செய்யப்பட்ட காளி சிலையும் தான் யூஸ் பண்ணணும். கண்டிப்பாக வாங்கி பயன்படுத்துங்க. உங்களுக்கு இருந்தால் வாழ்த்துக்கள் கூறுகிறேன், வந்து வாங்கிக்கங்க, கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம்.
Io.